அனைவருக்கும் வணக்கம். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் யாராவது பிறருடைய வசிய கட்டில் இருந்து கொண்டு அவர்கள் சொல் பேச்சை மட்டுமே கேட்டுக்கொண்டிருந்தால் அந்த வசியக்கட்டை உடைப்பது எப்படி என்பதை இன்று காண இருக்கின்றோம். வசியக்கட்டில் உள்ள நபர்கள் யார் அவர்களுக்கு வசியக்கட்டு போட்டிருக்கின்றார்களோ, அப்பா அம்மா, அண்ணன் தங்கை அல்லது தெரிந்த வேறு பெண்கள் என யாராக இருந்தாலும் வசியக்கட்டு போட்டிருப்பவர்களுக்கு மட்டுமே கட்டுப்பட்டு இருப்பார்கள். மனைவியின் பேச்சையோ அப்பா அம்மா பேச்சையோ கேட்க மாட்டார்கள். யார் வசியக்கட்டு போட்டிருக்கிறார்களோ அவர்களிடமிருந்து இவர்களை பிரித்து கொண்டு வர வேண்டுமென்றால் ஞாயிற்றுக்கிழமை அல்லது அமாவாசை தினத்தில் தேங்காய், கட்டுக்கொடி, குங்குமம், நவாச்சாரம் இவற்றை கொண்டு பூஜைகள் செய்து கட்டிலிருந்து உடைத்து இவர்களை கொண்டு வர முடியும்.